மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார். மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார். கண்ணே கண்ணே கலங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார். இயேசு உன்னோடு இருக்கின்றார். மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு ஒற்றுமைக்காக செபிக்கிறார். எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக, அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக, அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக என்று இயேசுவின் செபம் நற்செய்தியிலே வெளிப்படுகிறது. இயேசுவின் இச்செபம் மக்கள் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதில் அவருக்குள்ள ஆசையையும் ஆர்வத்தையும் எண்பிக்கிறது. அதே வேளையிலே இந்த ஒன்றித்து வாழும் ஒற்றுமை வாழ்விலே மனிதன் எத்தனை சிக்கல்களை சந்திக்கிறான், எவையெல்லாம் மனிதனின் ஒற்றுமையை பிளவுபடுத்துகின்றன என்பதையும் சிந்திக்க தூண்டுகிறார். சின்ன சின்ன காரணங்கள் கணவன் மனைவியை பிரித்து விடுகிறது. ஒரு அடி நிலம், ஒரு வரப்பு அண்ணன் தம்பியை அந்நியனாக்கி விடுகிறது. இரண்டு கிராம் தங்கம் அக்காள் தங்கையை கட்சிக்காரியாக்கி விடுகிறது. சில பொருட்கள் உறவை உடைத்து விடுகிறது. சில வெறிகள் சமூக ஒற்றுமையை குலைத்து விடுகிறது. சில சுய நலங்கள் நட்பில் வளரும் ஒற்றுமையை காட்டிக் கொடுத்து விடுகிறது. இப்படியெல்லாம் மனிதன் பிளவுபடுவான், ஒற்றுமையை இழப்பான் என்பதை இயேசு அறிந்து அவனுக்காக செபிக்கிறார். மனிதனை ஒன்றுபட்டு வாழ அழைக்கிறார். நம் குடும்பத்தின் ஒற்றுமையை சிதைப்பது எது? உறவில் விரிசலை உண்டாக்குவது எது? சமுதாயத்தில் பிரிவினையை ஏற்படுத்துவது எது? அடையாளம் காண்போம். இயேசுவோடு செபித்து ஒன்றித்து வாழ்வோம், இனிது வாழ்வோம் என்ற சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம்.
உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பால் தரும் அன்னை மறந்தாலும் இயேசு உன்னோடு இருக்கின்றார். பால் தரும் அன்னை மறந்தாலும் இயேசு உன்னோடு இருக்கின்றார். தாங்கும் தந்தை கைவிட்டாலும் இயேசு உன்னோடு இருக்கின்றார். இயேசு உன்னோடு இருக்கின்றார். நீ திகையாதே, கண்ணீர் வழியாதே. நீ திகையாதே, கண்ணீர் வழியாதே. இயேசு உன்னோடு இருக்கின்றார். மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார்.